காலையில் சூரியனின் கதிர்கள் மெதுவாக மேலெழுந்து கொண்டிருந்தது. துங்கபத்ரா அணைக்கரை குன்றில் கூடாரமிட்டு தங்கியிருந்த அப்பாஜி முதலில் எழுந்து தனியாகச் சென்று தங்க வைக்கப்பட்ட பெண்ணை வெளியே அழைத்து வந்து மெதுவான குரலில் ஏதோ பேசிக் கொண்டிருந்தார். படுக்கையிலிருந்து எழுந்த கிருஷ்ணன் கூடாரத்திற்கு வெளியே வந்தபோது தலைமை தளபதி அப்பாஜி சற்று தூரத்தில் அந்த பெண்ணிடம் எதையோ உரையாடி கொண்டிருக்கிறார் என்பது மட்டும் தெரிந்தது. அப்பாஜியை நோக்கி மெதுவாக நடந்தான் கிருஷ்ணன். அப்பாஜி, இந்த பெண்ணின் கணவரை பார்த்தீர்களா என்றான் கிருஷ்ணதேவராயர். சக்கரவர்த்தி, இந்த பெண்ணின் கணவன் யார் என்று அடையாளம் எனக்கு தெரியவில்லை. நாம் அரண்மனையிலிருந்து புறப்படுவதற்கு முன்பாகவே அங்கு மூன்று நபர்களை நரபலி கொடுத்து விட்டார்கள். தற்பொழுது நரபலி கொடுப்பதற்காக பதினைந்து நபர்களை சங்கிலியால் பிணைத்து நரபலி பீடம் நோக்கி இழுத்து சென்று கொண்டிருந்த பொழுது தடுத்து நிறுத்திவிட்டு வந்திருக்கிறேன். ஏற்கனவே நரபலி செய்யப்பட்ட நபர்கள் தேச துரோகம் மற்றும் கடுமையான தண்டனைக்கு உட்பட்டவர்கள் என கிருஷ்ணனிடம் அப்பாஜி தெரிவித்துக் கொண்டிருந்தார். அதை கேட்ட அந்த அப்பாவி பெண் ஓவென கதறி அழத் தொடங்கிவிட்டார். மேற்கு கரையில் பலிபீட இடத்தை நோக்கி கிருஷ்ணனும் அப்பாஜியும் விரைந்து சென்றனர். அடர்ந்த வனப்பகுதியில் புதர்களுக்கு இடையே சவாரி செய்து கடப்பது கிருஷ்ணனுக்கு பெரும் பாடாய் இருந்தது. பத்திரகாளியம்மன் கோயில் முன் நின்றிருந்த காவலாளிகளும் தளபதிகளும் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு பலியிடுவதற்காக நின்றிருந்த குற்றவாளிகளும் மாமன்னரை கண்டவுடன் தரையில் மண்டியிட்டு வணங்கினர். பலிபீடத்திற்கு பக்கத்தில் நிற்க வைக்கப்பட்டிருந்த நரபலிக்காரர்களில் தன் கணவர் எங்கே என தேடினாள் அந்த அப்பாவி பெண். சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருந்த எல்லோருடைய தலையிலும் முகத்திலும் உடம்பிலும் மஞ்சளும் குங்குமமும் கொட்டி கிடந்தது. அவர்களை அங்கே பலியிடுவதற்கு முன் ஆடு, கோழி, எருமை ஆகியவற்றை முன்னதாகவே பலியிட்டிருந்தார். சத்தமாக ஒலித்துக் கொண்டிருந்த பம்பை மேளங்களும் மணி சத்தமும் அடங்கி போயிருந்தன. ஏற்கனவே பலி கொடுத்த மூன்று பேரின் உடல்கள் தூரமாக தூக்கி வீசப்பட்டிருந்தன. அந்த அப்பாவி பெண் அழுது கொண்டே கணவனின் உடலை தேடினாள். அடையாளம் அவளால் காண முடியவில்லை. நரபலி கொடுக்க நின்றிருந்த அந்த இடத்தை நோக்கி ஓடினாள் அந்த அப்பாவி பெண். அவளது கணவன் அங்கு உயிரோடு இருப்பதைக் கண்டு கட்டி அணைத்து கொண்டாள் அவனை. மாமன்னரின் உத்தரவு இடுவதற்கு முன் நரபலி கொடுக்க நிற்க வைக்கப்பட்டிருந்த அவர்களின் கால்களிலும் கைகளிலும் பிணைக்கப்பட்டிருந்த சங்கிலிகள் நீக்கப்பட்டன. எல்லோரும் மாமன்னரை நோக்கி கைகூப்பி வணங்கிக் கொண்டிருந்தனர். நின்றிருந்த ஒவ்வொரு குற்றவாளியையும் சுற்றிலும் பார்த்து கொண்டே வந்தார் மாமன்னர் கிருஷ்ணதேவராயர். அந்த வரிசையில் குங்குமமும் மஞ்சளும் முகத்தில் கொட்டி கிடந்த ஒரு பெண் உள்ளே நின்றிருந்தாள். அதை கண்டதும் மாமன்னருக்கு ஒரே ஆச்சரியமாய் போய்விட்டது. அந்த வரிசையில் ஒரே ஒரு பெண் மட்டும் தலை குனிந்தவாறு நின்றிருந்தாள். கிருஷ்ணனுக்கு ஆச்சரியம் மட்டுமல்ல. அப்பாஜி, இங்கே வாருங்கள், பெண்களை கூடவா நரபலி கொடுக்கிறீர்கள் என்றான் கிருஷ்ணன். இல்லை சக்கரவர்த்தி, இவள் யார், இங்கு எப்படி வந்தாள் என்பது கூட எனக்கு தெரியாது. யாரெங்கே, இவள் மீது நீரை ஊற்றி அடையாளத்தை கலையுங்கள் என உத்தரவிட்டார் அப்பாஜி. பலியிட வரிசையில் நின்றிருந்த அந்த பெண்ணின் மீது காவலாளிகள் மண் குடத்தில் நீரை கொண்டு வந்து வாரி இறைத்தனர். அவளை பார்த்ததும் மேலும் கிருஷ்ணனுக்கு ஒரே ஆச்சரியம். காயத்ரி, நீயா? வியப்பின் விளிம்புக்கே சென்று விட்டார் மாமன்னர் கிருஷ்ணதேவராயர். முதலமைச்சர் அப்பாஜியும் மற்றவர்களும் அவளை அந்த நிலையில் எதிர்பார்க்காததால் வாயடைத்து போனார்கள். குறுக்கிட்ட அப்பாவி பெண், சக்கரவர்த்தி, தங்களிடம் என்னை அனுப்பி வைத்ததே இந்த பெண்தான். அவள் யார் என்பது கூட எனக்கு தெரியாது என அழுது கொண்டே புலம்பினாள் அந்த பெண். காயத்ரியை நோக்கி நெருங்கி போனான் கிருஷ்ணன். காயத்ரி, தன் முகத்தை சாய்த்து கொண்டு அமைதியாக நின்றிருந்தார். காயத்ரி, இந்த இடத்திற்கு நீ எப்படி வந்தாய்? காவலாளிகள் நரபலி கொடுக்க உன்னையும் ஏன் இழுத்துச் சென்றனர்? விவரத்தை சொல் என்றான் கிருஷ்ணன். சக்கரவர்த்தி, விவரத்தை நான் சொல்லுகிறேன் என்றாள் அந்த அப்பாவி பெண். மாமன்னர் அவளை திரும்பி பார்த்தார். மகாபிரபு, என் கணவனையும் மற்ற கைதிகளையும் காவலாளிகள் நரபலி கொடுக்க இழுத்து கொண்டு சென்றார்கள். அவர்களை பார்த்து, ஐயா, அவரை எங்கே இழுத்துச் செல்லுகிறீர்கள்? தயவு செய்து விட்டுவிடுங்கள் என கதறி அழுதேன். சங்கிலியால் பிணைக்கப்பட்ட அவர்கள் எல்லோரையும் நாகலாபுரம் ஏரியில் நரபலி கொடுக்கப் போகிறோம் என்றனர். கதறிக்கொண்டு தளபதிகளையும் காவலாளிகளையும் கெஞ்சினேன், மன்றாடினேன். அவர்கள் என்னை எட்டி உதைத்து தள்ளிவிட்டு போய்கொண்டே இருந்தார்கள். அந்த வழியாக வந்து கொண்டிருந்த இதோ இந்த பெண்ணிடம் பெண் என்ற முறையில் முறையிட்டேன், கதறினேன். என் நிலையைக் கண்டு என் கணவருக்காக காவலாளிகளிடம் பரிந்து பேசினார் இவர்தான். இந்த பெண் படித்தவள் போல் தெரிந்தாலும் ஏதோ ஒரு அரச குடும்பத்து பெண்ணாக இருக்குமோ என முறையிட்டேன். எனக்காக அவர் அவர்களிடம் பேசினார். ஐயா, நரபலி கொடுப்பதே தவறு. கடவுளா பார்த்து எடுத்துக்கொள்ளும் அந்த உயிர்களை நரபலி கொடுக்க உங்களுக்கு அதிகாரமில்லை என்றார் அவர். காவலாளிக்கு ஒரே கோபம் முட்டியது. ஏய் பெண்ணே, ராஜாங்க சட்டத்தில் தலையிட உனக்கு அதிகாரம் இல்லை. வழி பார்த்து கொண்டு போகாமல் எங்களையா மறிக்கிறாய்? உன்னையும் சேர்த்தே பலி கொடுக்கிறோம் வா என அந்த பெண்ணையும் சங்கிலியால் பிணைத்து கட்டி இழுத்து கொண்டு போனார்கள். அதுவரை மட்டும் எனக்கு தெரியும். அவர்களோடு சேர்ந்து அந்த அம்மா போய்க் கொண்டிருந்தார். என்னை திடீரென்று அழைத்து, பெண்ணே, நீ நேராக அரண்மனைக்கு ஓடிச் சென்று சக்கரவர்த்தியிடம் சொல்லு என்றார். அரண்மனைக்கு அனுப்பி வைத்ததே அந்த அம்மையார்தான் என்றாள் அந்த அப்பாவி பெண். அதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த காயத்ரி மன்னனிடம் எதையும் கூறாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். காயத்ரியைக் கண்டு, இந்தா அங்கவஸ்திரம், தலையையும் முகத்தையும் நன்றாக துவட்டிக்கொள் என்றான் கிருஷ்ணன். மௌனமாக நின்றிருந்த காயத்ரி மாமன்னரின் காலில் விழவும் இல்லை, என்னை காப்பாற்றுங்கள் என கேட்கவும் இல்லை. அவள் நிலையைக் கண்டு கிருஷ்ணனுக்கு ஒரே ஆச்சரியமாயிருந்தது.
கிருஷ்ணதேவராயர் தன் தோள் மீது போட்டிருந்த பட்டு அங்கவஸ்திரத்தை எடுத்து காயத்ரியிடம் கொடுத்து முகத்தையும் தலையையும் துவட்டச் சொன்னது அப்பாஜிக்கு அறவே பிடிக்கவில்லை. சக்கரவர்த்தி செய்கிற காரியமாயிது? கேவலம் ஒரு பெண்ணிடம் தன் அங்கவஸ்திரத்தை தரலாமா என அப்பாஜி சொன்னதை கேட்டு அங்கிருந்த மற்ற தளபதிகளும் காவலாளிகளும் அதிர்ந்து போயினர். மாமன்னர் அவர்களின் வெறுப்பை கண்டும் காணாமல் இருந்ததோடு எதையும் பொருட்படுத்தவில்லை. தங்க சரிகை போட்ட பட்டு அங்கவஸ்திரத்தினால் காயத்ரி தன் முகத்தை துடைத்து கொண்டாள். அழுக்கு நீங்கிய கண்ணாடி போல அவளது முகம் பளிச்சிட்டது. காயத்ரி, இங்கே வா என்றார் மாமன்னர். கலைந்து போன ஈர முடியுடன் மெதுவாக நகர்ந்து வந்தாள் காயத்ரி. வாளெடுத்து போரிடத் தெரியும், வில்லெடுத்து எதிரிகளை வீழ்த்தத் தெரியும் என்றெல்லாம் அன்று என்னிடம் அளந்தாயே, என்ன ஆனது உன் தைரியம்? பூரி ஜெகநாதரே வந்து உன்னை காப்பாற்றி விடுவார் என்று நினைத்தாயா? அது உன்னுடைய அறியாமை. பார்த்தாயா, இந்த கிருஷ்ணதேவராயர் வந்துதான் உன்னை காப்பாற்ற வேண்டியிருந்தது என்றான் கிருஷ்ணன். என்னை நானே காப்பாற்றிக் கொள்ள விரும்பவில்லை சக்கரவர்த்தி என்றாள் காயத்ரி. காயத்ரி என்ன சொல்ல வருகிறாள் என கிருஷ்ணனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. காயத்ரி மிகவும் திமிர் பிடித்தவள், அகங்காரி. சக்கரவர்த்தியின் முன் நிற்கிறோமே என்ற பயம் கூட ஒரு துளி இல்லாமல் ஆணவத்தோடு எதையோ பேசுகிறாளே என்ற கோபத்தில் அப்பாஜி முணுமுணுக்கத் தொடங்கினார். அவளுக்கு சக்கரவர்த்தி அதிகமாக இடம் கொடுத்து விட்டார் என்றார் அப்பாஜி. அதை ஆமோதிப்பது போல் மற்ற தளபதிகளும் தலையாட்டி கொண்டிருந்தனர். ஆனால் தளபதி ஐயப்ப ராசு மட்டும், சக்கரவர்த்தி, காயத்ரி சொல்வதில் ஏதேனும் நியாயம் இருக்கும் என்றார். தளபதி ஐயப்ப ராசுவை கண்டாலே முன்பிருந்து அப்பாஜிக்கு அறவே பிடிக்காது. ஐயப்ப ராசுவை முறைத்து பார்த்து கொண்டிருந்தார் அப்பாஜி. காயத்ரி மாமன்னரை நிமிர்ந்து பார்த்தாள். அவள் எதையோ சொல்ல வருகிறாள் என்பது மட்டும் கிருஷ்ணனுக்கு புரிந்தது. சக்கரவர்த்தி, இங்கு நடக்கவிருக்கும் இந்த நரபலி செய்தியினை தங்களுக்கு எப்படி தெரிவிப்பது என்பது எனக்கு தெரியவில்லை. அதனால் கதறிக்கொண்டிருந்த அந்த அப்பாவி பெண்ணின் நிலைமையை உணர்ந்து நானாகவே இவர்களை வம்புக்கு இழுத்து சிக்கிக்கொண்டேன். செய்தியை அறிந்து சக்கரவர்த்தி வருவீர்கள் என்று எனக்கு தெரியும். இதை பற்றி தங்களுக்கு எப்படியாவது தெரியப்படுத்த வேண்டும் என்ற ஆதங்கத்தில் இந்த அப்பாவி பெண்ணிடம் சொல்லி தங்களை மட்டும் சந்தித்து விவரத்தை தெரியப்படுத்த வேண்டும் என்பதை அந்த பெண்ணிடம் தெரிவித்தேன். அவளும் சம்மதித்தாள். அரண்மனைக்கே சென்று தங்களை சந்திக்க இந்த பெண்ணை நான் தான் அனுப்பி வைத்தேன். தாங்கள் வராமல் இருந்திருந்தால் அத்தனை பேரையும் ஏன் என்னையும் சேர்த்து இவர்கள் நரபலி கொடுத்திருப்பார்கள். இதில் தவறு ஏதும் இருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் என்றாள் காயத்ரி. கிருஷ்ணனின் கண்களில் ஒருவித நீட்சி தெரிந்தாலும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான். ஸ்ரீ வில்லிபுத்தூரை விட்டு தலைநகர் ஹம்பியை நோக்கி பல நாட்கள் மாட்டு வண்டியில் பயணம் செய்து கொண்டிருந்தனர் சின்னாதேவியும் அவள் அண்ணன் எத்ராஜனும். திருக்கோவிலூர் ஜமீன் கேட்டுக்கொண்டபடி அவ்வூரில் பாகவதா மேளம் நாடகத்தை நடத்திவிட்டு தலைநகருக்கு புறப்பட்ட பொழுது பிஜப்பூர் சுல்தானின் ஆட்கள் மாறு வேடத்தில் இருந்தார்கள். எத்திராஜனை சந்தித்தனர். நாங்கள் தலைநகரை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம், உங்களையும் துங்கபத்ரா ஆற்றுக்கரையில் இறக்கிவிட்டு செல்கிறோம் என தெரிவித்து அவர்களை பிஜப்பூருக்கு கடத்தி செல்ல திட்டமிட்டு குதிரை வண்டியை காட்டுப்பாதையில் செலுத்திக் கொண்டிருந்தனர். சூரியன் மறைந்து இருளத் தொடங்கியது. சின்னாதேவி வண்டியில் மூடியிருந்த திரையை மெதுவாக விலக்கி பார்த்தாள். இருண்ட வனப்பகுதியாக இருந்தது எல்லா இடமும். அண்ணா, இரவில் பயணம் வேண்டாம், வழியில் ஏதாவது ஒரு கிராமத்தில் தங்கிவிடலாம் என்றாள் சின்னாதேவி. எத்திராஜனும் தலையை ஆட்டிக்கொண்டு அமைதியாக இருந்தான். குதிரை வண்டி ஏதோ மரப்பால ஆற்றை கடந்து கிழக்கு திசையில் சற்று தூரத்தில் சிறு கிராமம் அவன் கண்ணுக்கு தென்பட்டது. தெருக்களில் ஏற்றப்பட்ட தீப்பந்த வெளிச்சத்தை அப்பொழுதுதான் அவன் கவனித்தான். ஊர் நெருங்கிவிட்டதை உணர்ந்தான் எத்திராஜன்.
தங்களின் திட்டத்திலிருந்து சின்னாதேவியும் எத்ராஜனையும் தப்பிவிடக்கூடாது என்பதற்காக பிஜப்பூர் ஆட்கள் பயணத்தை தொடரலாம் என்றும் வேறு எங்கேயாவது தங்கலாம் என்றனர் அவர்கள். வேண்டாம் என்று மறுத்து சின்னாதேவியும் எத்ராஜனும் குதிரை வண்டியில் இருந்து இறங்கிக் கொண்டனர். நாலைந்து தெருக்கள் கொண்ட சிறிய கிராமம். அதை ஒட்டி சற்று தூரத்தில் மாளிகை ஒன்று தெரிந்தது. அந்த மாளிகை ஜமீன் வீடு என்றனர் அந்த கிராமத்து தெருவாசிகள். ஊருக்குள் வந்திருப்பது யார் என்பதை தெரிந்து கொள்ள ஜமீன் சிங்கராயனே அங்கு வந்து சேர்ந்து விட்டான். தங்கள் ஊருக்கு வந்திருப்பது நாட்டிய குழு என்பதை விரைவாக உணர்ந்து கொண்டான் ஜமீன் சிங்கராயன். அவர்களை தங்களுடைய மாளிகைக்கு அழைத்துச் சென்று நன்றாக உபசரித்தான். இரவு அந்த மாளிகையிலேயே தங்கிவிட்டனர் சின்னாதேவியும் எத்ராஜனும். மறுநாள் உரிய மரியாதை கொடுத்து வழியனுப்பி வைத்தான் ஜமீன் சிங்கராயன். மாமன்னர் கிருஷ்ணதேவராயரை விரைவில் சந்திக்கப் போகிறோம் என்பதை மிகவும் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தாள் சின்னாதேவி. மாறு வேடத்திலிருந்த பிஜப்பூர் சுல்தானின் ஆட்கள் தங்கள் திட்டத்தின்படி குதிரையை செலுத்தி கொண்டிருந்தனர். குதிரைகள் ஹம்பி தலைநகரை நோக்கி செல்லும் பாதையில் செல்லாமல் வேறு பாதையில் சென்று கொண்டிருந்தது. சின்னாதேவிக்கு உள்ளுணர்வு தட்டியது. வண்டி வேகமாக வேறு பாதையில் சென்று கொண்டிருப்பது துங்கபத்ரா ஆறு ஏதும் அவர்கள் கண்ணில் தென்படவே இல்லை. அண்ணா, வண்டியை நிறுத்தச் சொல்லுங்கள். வழிப்போக்கர் எவரேனும் வந்தால் விசாரித்துவிட்டு பயணத்தை தொடரலாம் என்றாள் சின்னாதேவி. அதற்குள் வேகமாக பயணித்த குதிரைகள் பிஜப்பூர் எல்லைக்குள் சென்று விட்டன. மாறு வேடத்தை கலைத்தனர் பிஜப்பூர் சுல்தானின் வீரர்கள். எல்லார் கையிலும் பளபளக்கும் கூர்மையான நீண்ட வாள். எத்ராஜனும் சிறந்த போர் வீரன் தான். ஆனால் அப்பொழுது அங்கிருந்த நிலவரத்திற்கு அவனிடம் ஆயுதம் ஏதும் இல்லாததால் அமைதியாக இருந்துவிட்டான் எத்ராஜன். பிஜப்பூர் சுல்தானின் ஆட்களால் தாங்கள் ஏமாந்து போனதை அறிந்ததும் அதிக பயம் மட்டுமே சின்னாதேவிக்கு மனதில் சூழ்ந்து போனது.
நரபலி வரிசையில் நின்றிருந்த காயத்ரி மாமன்னர் கிருஷ்ணதேவராயரிடம் முறையிட்டு கொண்டிருந்த ஒவ்வொரு வார்த்தையும் தலைமை அமைச்சர் அப்பாஜிக்கு கோபத்தை வரவழைத்து கொண்டிருந்தது. அவர் காயத்ரியை பார்த்து, இந்தா பெண்ணே, இந்த ராஜ்யத்தில் நரபலி கொடுப்பது வழக்கமான ஒன்றுதான். நீ சொல்லி நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் எங்களுக்கு இல்லை. இரவோடு இரவாக நீ தலைநகரை விட்டு புறப்பட்டாயே, அது எதற்கு என்று சொல். நீ யாரென்றும் எதற்கு கிளம்பினாய் என்ற விவரம் சக்கரவர்த்திக்கு தெரிய வேண்டுமல்லவா என்றார் அப்பாஜி சற்று கிண்டலாக. கிருஷ்ணனின் உதடுகளில் லேசான புன்னகை தொனித்தது. அப்பாஜி உண்மையை தெரிந்து கொள்ளாத வரைக்கும் நல்லது என்று நினைத்தார் கிருஷ்ணதேவராயர். அப்பொழுது நினைத்து கொண்ட அந்த நேரத்தில் காயத்ரி மெதுவாக பேசத் தொடங்கினாள். ஆனால் குறுக்கிட்டார் அப்பாஜி. காயத்ரியின் பெயரை சொல்லக்கூட அப்பாஜிக்கு ஒரு சிறிதும் விருப்பமே இல்லை. அந்த அளவுக்கு அவள் மேல் வெறுப்பும் கோபமும் அவர் மனதில் கொட்டி கிடந்தது. ஏய் பெண்ணே, நீ தலைநகரை விட்டு ஏன் புறப்பட்டாய் என்பதற்கு முதலில் பதில் சொல்லு. மற்ற காரணங்களெல்லாம் இப்பொழுது எங்களுக்கு தேவையில்லை என்று சற்று கோபமாக காயத்ரியை பார்த்து கேட்டார் அப்பாஜி. காயத்ரி தயக்கமே இல்லாமல், நான் அரண்மனை காரியமாக புறப்பட்டேன் மகா பிரதானி என்றாள் காயத்ரி. குறுக்கிட்ட அப்பாஜி, நானோ சக்கரவர்த்தியோ எந்த உத்தரவும் பிறப்பிக்கவில்லையே என கூறியவாறு கிருஷ்ணனை திரும்பி பார்த்தார் தலைமை தளபதி. பிறகு சொல்கிறேன் என்பது போல் மௌனமாக தலையசைத்தான் கிருஷ்ணன். அப்பாஜிக்கு ஒன்றுமே புரியவில்லை. எங்கிருந்தோ அடைக்கலம் தேடி வந்த காயத்ரிக்கும் கிருஷ்ணனுக்கும் இடையே அப்படி ஓர் அந்தரங்கம் இருப்பதை அப்பாஜியால் ஜீரணித்துக் கொள்ளவே முடியவில்லை. சக்கரவர்த்தி தன்னை அவமானப்படுத்திவிட்டார் என்பதை உணர்ந்து கொண்டார் அவர். காயத்ரியை அவ்வளவு எளிதில் விட்டுவிடக்கூடிய மனநிலையும் அப்பாஜிக்கு ஏற்படவில்லை. அங்கு கூடியிருந்த காவலாளிகள் தளபதிகள் முன்னிலையில் காயத்ரியை அவமானப்படுத்தப்பட வேண்டும் என்ற எண்ணமே அவரிடம் மேலோங்கி நின்றது. இதனின் தொடர் அடுத்த பகுதியில். அதுவரை நீங்கள் காத்திருங்கள்.